வணக்கம். இன்று சித்திரை திருவிழா, அதாவது சித்திரை வருடப்பிறப்பு. இந்த சித்திரை வருடப்பிறப்பானது தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டாக சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதாவது மதுரை மாநகரம், அந்த மதுரை மாநகரத்தின் தலைநகரமாக இருந்த திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முருகனுடைய திருக்கோவிலில் இன்று பொன் ஏர் பூட்டும் திருவிழாவாக ஆண்டுதோறும் சித்திரை ஒன்று தமிழ் வருடப்பிறப்பு அன்று பொன் ஏர் பூட்டி மண்ணை உழுகக்கூடிய உழவர்கள் கொண்டாடக்கூடிய விழாவாக இன்று சித்திரை ஒன்று ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ் வருடப்பிறப்பாகிய இந்த சித்திரை ஒன்றாம் தேதி ஆங்கில வருடப்பிறப்பில் ஏப்ரல் பதினாலில் அது தமிழ் வருடப்பிறப்பில் சித்திரை ஒன்றாகவும் தொன்று தொட்டு ஆண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து வருகிறது. இந்த தேதியில் பாண்டியன் மன்னர் பாண்டிய மன்னர் சங்கம் வளர்த்து தமிழை வளர்த்த தாய் திருநாட்டினாக இருக்கக்கூடிய இந்த மதுரை மாநகரத்தில் திருப்பரங்குன்றம் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முன்பாக அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கருப்பண சுவாமி கோயிலில் விநாயக பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் அங்கிருக்கக்கூடிய அந்த சுவாமியினுடைய நிலத்தில் உழவாடப்பணி, அதாவது உழவாடை என்று சொல்லக்கூடிய உழவு திருவிழா, அதாவது உலக உழு ஏர்கலப்பை வைத்து, அதாவது பொன் ஏர் பூட்டி அந்த நிலத்தை உழுது வேளாண்மையை செய்யக்கூடிய விழாவாக இன்று சித்திரை ஒன்றாம் தேதி பன் நெடு ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இன்று இந்த மதுரை மாநகரத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஒன்று சேர்ந்து மற்றும் நட்பு சமூகங்கள்லாம் அவர்களுக்கு ஆதரவாக நின்று அவர்களுக்கு அந்த உழுகக்கூடிய அந்த திருவிழாவை இன்று அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முருகனுடைய அருள் ஆசியோடு அந்த கோயில் நிலத்தில் இருள குடும்பனார் வகையறாவும் மற்றும் நான்கு வம்ச பட்டக்காரர்களாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினர்கள் நான்கு மாடுகள், அதாவது நாலு சோடி மாடுகள் பூட்டி அந்த பொன் ஏர் பூட்டி இந்த உலக உழுவக்கூடிய அந்த நிலத்தை உழுகக்கூடிய திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. இது ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த திருவிழாவாக இருக்கிறது. இதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் முதல் தேதியில் மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முருகனுடைய திருக்கோயில் கோயில் நிலத்தில் இந்த பொன் ஏர் பூட்டி உழுகக்கூடிய திருவிழாவாக சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இதே திருவிழாவை ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு பக்கத்தில் அபிராமிபுரம் என்ப என்ற கிராமத்தில் தமிழ்நாடு அரசின் உதவியோடு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் இந்த பொன் ஏர் பூட்டி அந்த உழுகக்கூடிய திருவிழா உழவர் திருவிழாவாக இந்த சித்திரை ஒன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் கோவை கோயமுத்தூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில் ஆனி திருமஞ்சன் என்று சொல்லக்கூடிய நாற்று நடவு திருவிழாவும் இதே தங்கத்தில் பொன் தங்கத்தில் பொன் ஏர் பூட்டி அந்த உழுது அந்த நாற்று நடவு திருவிழாவாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகளாக நூற் பல நூற்றாண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த உழவு திருவிழாவை சிறப்பாக செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இன்று அதே மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட திருவிழாவாக இந்த உழவர் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ராஜபாளையம் அதாவது வெண்கொடை திருவிழாவாக கொடை திருவிழா, அதாவது வெண்கொடை, அரசனுடைய கொடை வெண்குடை, அந்த வெண்குடையினுடைய அரசனுடைய திருவிழாவாக இன்று வெண்கொடை திருவிழாவாக ராஜபாளையத்தில் சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறார்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள். பன்னெடு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த வெண்கொடை திருவிழா சிறப்பாக கொண்டாடி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நமது கடையர் டிவியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று சித்திரை திருவிழா, அதாவது சித்திரை வருடப்பிறப்பு. இந்த சித்திரை வருடப்பிறப்பானது தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டாக சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதாவது